அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய நன்மக்களே, பாவங்கள் அதிகம் செய்து கொண்டே செல்வதால் இறைவனுக்கும் நமக்கும் உள்ள அந்த தொடர்பு நாளடைவில் விரிசல் கண்டுவிடுகிறது. எனவே நம்முடைய பாவங்களை உணர்ந்து அதை குறைத்து அதை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும். பொதுவாக பாவம் செய்வது மனித இயல்பு தான். பாவம் செய்வது மனித இயல்பு அப்படிங்கிறதுனால எவ்வளோ நாளும் பாவம் செய்யலாம் அப்படிங்கிறது கிடையாது. பாவங்கள் செய்ய செய்ய நம்முடைய கல்பில் கரும்புள்ளி விழுகிறது. அந்த புள்ளிகள் அதிகமாகும் பொழுது, அதாவது அதிகமான பாவங்கள் நாம் தொடர்படியாக செய்யும் பொழுது நம்முடைய கல்பிலே புள்ளிகள் அதிகமாகி கல்பு கருத்து போய் விடுகிறது என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால் முதல்ல அந்த பாவ புள்ளிகள், அதாவது பாவக்கரைகள், நாம் செய்த பாவத்தினுடைய அந்த சாரல்கள், அதிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ்வுக்கும் நமக்கும் ஒரு நெருக்கமான ஒரு தொடர்பு என்பது ஏற்படும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, என்ன செய்கிறது அப்படின்னா தௌபா செய்யணும். எப்படி தௌபா செய்கிறது? யா அல்லாஹ், நான் பாவம் செஞ்சிட்டேன் இவ்வளோ காலமும், என்னை மன்னிச்சிரு. என் பெற்றோருக்கு அநியாயம் செய்து விட்டேன், உறவுகளுக்கு அநீதம் செய்து விட்டேன், நாம் என்னென்னலாம் செஞ்சோமோ அதெல்லாம் நினச்சி ரப்பிடத்தில் அழுது அழுது மன்னிப்பு கேட்டு இனிமேல் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு உறுதி கொண்டு நாம் நேர்மையாக நடக்கும் பொழுது அல்லாஹ் நம்மை பிரியப்படுகிறான். தாம் செய்த பாவத்தை நினைத்து வருந்தி ரப்பிடத்திலே ஒரு அடியான் மன்றாடுகிற பொழுது அல்லாஹ் அவன் மீது அளவு கடந்த மஹப்பத்து வைக்கிறான் அப்படின்லாம் ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆதமுடைய மனிதன், அதாவது ஆதமுடைய மகன் ஒவ்வொருவருமே பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். அப்படி பாவம் செய்வோரில் சிறந்தவர் யாருன்னு சொன்னால், தான் செய்த பாவத்தை நினைத்து வருந்தி ரப்பிடத்திலே மன்னிப்பு தேடுபவர் சிறந்தவர் அப்படின்னாங்க. அதாவது பாவம் செய்து கொண்டே செல்வது அது மனிதத்தன்மை அல்ல. அதே போல் நான் எந்த பாவமும் இது வரைக்கும் செய்யலைங்க அப்படின்னு சொல்கிறதும் அது மனிதனுக்கு உரித்தான வார்த்தை அல்ல. ரெண்டுமே அப்படித்தான். யாருமே குற்றம் செய்யாதவங்க கிடையாதுங்க. ஏதாவது சிறுசோ பெருசோ செஞ்சிருப்போம். ஆனால் அதை தொடராக செய்யக்கூடாது. ரப் அதை பிரியப்படவில்லை. கூடிய சீக்கிரம் அதிலிருந்து விடுபட வேண்டும். அப்படி விடுபடும் பொழுதுதான், ரப்பிடத்தில் மன்னிப்பு தேடி விடுபடுகிற பொழுதுதான் அல்லாவின் அன்பும் அருளும் நம்மை வந்து சேரும். நம்முடைய துவாவுக்கும் பதில் கிடைக்கும். நிறைய பேர் தொழாமல் இருக்கிறதே பெரிய பாவம், ஜக்காத்து கொடுக்காமல் இருக்கிறது பெரிய பாவம், இறை கட்டளைகளை மீறுவது பெரிய பாவம். இதையும் தாண்டி பிறருக்கு அநியாயம் செய்வது, அக்கிரமம் செய்வது. யாருக்கெல்லாம் அநியாயம் அக்கிரமம் செய்தோமோ அவரிடத்துல போய் கையில காலில் விழுந்து முதல்ல அவற்றை மன்னிப்பு வாங்கிடணும். வாங்கினாதான் நமக்கு அந்த பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்.
ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு அநியாயம் செய்திருந்தால், யா அல்லாஹ் நான் அந்த மனிதனுக்கு அநியாயம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். யாருக்கு நான் அநியாயம் செய்தேனோ அவன்கிட்ட போய் மன்னிப்பு தேடணும். தெரியாம செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு. அவன் மன்னித்தால் அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்கிறான். இப்போ தொழாமல் இருக்கிறார், நோன்பு வைக்காமல் இருக்கிறார், ஜக்காத்து கொடுக்காம இருக்கிறார், இறை கட்டளைகளை மீறி நடக்கிறாரு, இதை அல்லாஹ் மன்னிப்பான். ஆச்சுங்களா? ஆக ஒட்டுமொத்தமான பாவங்கள் அது நம்மிடமிருந்து நீக்கப்பட வேண்டும். அதற்கு ஒரே வழி, அதை நினைத்து மனம் வருந்தி ரப்பிடத்திலே தௌபா செய்து மீள வேண்டும். அத்தகைய நல்லடியார்களாக அல்லாஹ் என்னையும் உங்கள்